வணக்கம்.
வணக்கம். நிறைய நாள் நம்ம இண்டோரில் ஆஃபீஸில் ரூமில் நம்ம உட்காந்து நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்போ ஒரு வெளியூர் வெளியூருக்கு வந்திருக்கோம். வெளியே ஒரு வெளியூருக்காக வேறு ஒரு வேலையாக வந்திருக்கோம். அதனால் இடம் நல்லா இருந்தது, அட்மாஸ்பியர் நல்லா இருந்தது. அதனால் வெளியிலேருந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ. அதே நேரத்தில் கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு இது அமையும். ஸோ இப்போ என்ன ஒரு கேள்வி வந்திருக்குன்னா, சானா மனோ அப்படின்றவங்க ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. மேபி நிக்நேமாக இருக்கும், யூடியூப்ல வச்சுருப்பாங்க. அண்டர் கிரவுண்டு பார்க்கிங்ஸ் வீட்டில் எந்த திசையில் அமைப்பது நல்லது அப்படின்னு கேட்குறாங்க. அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாவே அந்த பார்க்கிங் வந்து நீங்கள் தவிர்க்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அண்டர் கிரவுண்ட் பூமிக்கு அடியில் அப்படின்னு வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அது கேதுவின் காரகத்துவம் அப்படிம்பாங்க. கேது என்ற ஒரு பாம்பு கிரகத்தின் காத காரகத்துவம் அப்படின்னு சொல்கிற கூட ஒரு விஷயம். அதனால தான் மோஸ்ட்லி நீங்கள் அண்டர் கிரவுண்ட் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு வழியே இல்லைனா தான் அண்டர் கிரவுண்டை பற்றி சிந்திக்கணும். இல்லைன்னா அப்படின்னு கிரவுண்ட் ஃப்ளோரை பூரா ப்ரா பார்க்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு மேலே வந்து நீங்கள் கட்டிக்கிறது நல்லது. உங்களுக்கு இட வசதிகள் நிறைய இருந்ததுன்னா அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் மற்றதுக்கெல்லாம் that is different rule. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இடம் குறைவாக இருக்குது, ஆனால் எனக்கு அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் வைத்து தான் ஆகணும் அப்படின்னா உங்கள் இடத்துல உங்கள் மனையினோட வடகிழக்கு பகுதியில் இல்லை வடக்கு பகுதியிலும் வட கிழக்கின் வடகிழக்கு பகுதியிலும் நீங்கள் இந்த அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் வச்சுக்கலாம். எக்காரணத்தை கொண்டுட்டும் மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இந்த வந்து அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் வரவே கூடாது. இது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் கேள்வி கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் எந்த திசையில் அமைப்பது நல்லதுன்னா அமைக்காமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி அமைச்சிங்க அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் அல்லது வடக்கு பகுதியில், கிழக்கு பகுதியில் அல்லது கிழக்கின் மத்தியில் இருக்கணும். தென்கிழக்கில் அமைக்கக்கூடாது. தெற்கிலும் மேற்கிலும் இல்லாமல் இருப்பது தாங்க சிறப்பு. அடுத்த கேள்வி என்னங்க அப்படின்னா, மயில் வாகனம் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா வணக்கம் வணக்கம், எனது மனைக்கு ஒட்டிய தெற்கு வேறொருவரிடம் அவருடைய இடத்தில் தென்மேற்கில் தெற்கில் தெருக்குத்து இருக்கிறது, மேலும் தென்மேற்கில் குட்டை உள்ளது, இதற்கு எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு. அதாவது தென்மேற்கில் தெருக்குத்து இருக்கக்கூடாது, தென்மேற்கில் குட்டை இருக்கக்கூடாது, தென்மேற்கில் நீர் நீர் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறத ஒட்டி வர்ற ஒரு கேள்வி தான். ஆனால் இவருடைய மனைக்கு இல்லை, வேறொருவர் மனையில் இருக்குது அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. ஐயா இது மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மனையில் அவர்கள் கட்டிடம் கட்டிட்டாங்கன்னா அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் நமக்கு கண்டிப்பாக வராது. அவர்கள் மனையில் கட்டிடம் இல்லை என்றால் நம்ம வீட்டை சுற்றி காம்பவுண்டு சுவர் இருக்க வேண்டும். ரெண்டாவது, அதனால் பாதிப்பு வருவது குறைவு தான். ஆனால் கட்டிடம் கட்டும் வரை சிறிது பாதிப்பு இருந்து தான் தீரும். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும், நமக்கு கிடைச்சி தான் ஆகும். நம்ம அதை பற்றி ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்ம வீட்டை சுற்றி ஒரு காம்பவுண்டு வளையம் அமைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்கள் அவர்கள் வீட்டுக்கு தென்மேற்கு பகுதியில் குட்டை இருந்தால் அது பாதிப்பு அவர்களுக்கும், நம்ம வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருந்தால் அதனால் பாதிப்பு பெரிய அளவில் வராதுங்க. முடிந்தவரை நீங்கள் வீடு கட்டாமல் இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. கட்டிட்டீங்கன்றதால வீட்டை சுற்றி நல்லா ஒரு காம்பவுண்ட் சுவர் அமைத்துக்கோங்க. உங்கள் காம்பவுண்ட் சுவரை தெற்கிலும் மேற்கிலும் உயரமாக அமைத்துக்கிட்டு கிழக்கிலும் வடக்கிலும் காம்பவுண்டு சுவரை குறைவாக அமைத்துக்கிட்டிங்கன்னா இது இதனால் பாதிப்பு கண்டிப்பாக வருகிற வராதுங்க. வீடே இல்லாதவங்க, தனக்கு வீடே கிடைக்கல, நிலமே வாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுங்க வந்து என்ன தீர்வுன்னு நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் கூட பல தடவை நம்ம பேசினதில் வந்து சிறுவாபுரி முருகனை வணங்குறதுனால நம்மளுக்கு கண்டிப்பாக வீடு இல்லாதவங்களுக்கு, நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது அமையும் அப்படின்ட்டு பல முறை நம்ம வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சிறுவாபுரி மு முருகனை நீங்கள் வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக வீடு அமையும். வீடு அமையிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. நான் எனக்கு எனக்கு கூட வருத்தப்பட்டு கொஞ்ச நாளைக்கு கூட ஒரு தம்பி கணப்ப கமெண்ட் போட்டிருந்தார். ஐயா நான் மிடில் கிளாஸு, என்னால் வீடு வாங்க முடியாது, எங்களுக்கு இப்போ வாடகை கட்டிகிட்டு இருக்கிறோம், எங்கள் வீட்டில் இது என் அப்பா எங்கள் தாத்தா எல்லாருமே நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம், நாங்கள் எங்களுக்கு சொந்த வீடு அமையவே அமையாதான்னு ஒரு கேள்வி கேட்டோம். தம்பி நீ மிடில் கிளாஸாக இருந்தானா எந்த கிளாஸாக இருந்தா என்ன, உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இறை நம்பிக்கையோட நீ செய்ய ஆரம்பிச்சிட்டின்னா கண்டிப்பாக உனக்கு வீடு அமையும். அதனால் நீ அதை பற்றி கவலைப்படாத. இது இவர் மட்டும் இல்லை, என்னால் வீடு வாங்க முடியாத நிலையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சேர்த்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இதை ஒரு மிஷினாக எடுத்துக்கங்க. மிஷின் அப்படின்னா என்னென்னா, நான் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வீடு வாங்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை நீங்கள் எடுத்துக்கங்க. உறுதியை எடுத்துட்டீங்கன்னாவே இயற்கை வந்து இறைவனை உங்களுக்கு கண்டிப்பாக அதை உங்களுக்கு கொடுத்துருவான். முக்கியமாக சிறுவாபுரி முருகனை நீங்கள் வணங்கினீங்கன்னா, அதுவும் எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு நட்சத்திரம் தெரியாது, நாள் கிழமை தெரியாது, அதை பற்றி கவலையப்படாதீங்க. செவ்வாய்க்கிழமை சென்று சிறுவாபுரி முருகனை வணங்கி வாருங்க. உங்களுக்கு நிலம் இல்லை, சொந்த வீடு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் மிக விரைவில் சரி உங்களுக்கு கிளியர் ஆகிடும். இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்டில் போட்டிருக்காங்க, நான் போய் சிறுவாபுரி போயிட்டு வந்துட்டேங்க, எனக்கு வீடு அமையலைங்கன்னு. சிறுவாபுரி போனோன்னே என் வீடு எனக்கு வீடு அமையிறது என்ன மேஜிக் நடக்குமா? இறைவனை வழிபட்டு விட்டு அதற்குண்டான முயற்சிகளை எடுத்து பாருங்க. அந்த முயற்சியே எடுக்காமல் எனக்கு வீடு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு வீடு முருகன் கொடுத்துருவான்னா அது நடக்காது. இறைவனை வழிபட்டு நீங்கள் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.